முடிகிறது. அடுத்த தலைப்பை பாருங்க. பாபு மன் பலக சித்தீன சன ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ர். அடுத்த தலைப்பு இதுதான். பாபு மன் பலக சித்தீன சனா. சித்தீன சனாடா 60 வருடங்கள். யாரு 60 வருடத்தை அடைந்து விடுகிறாரோ ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ரி, காலத்தில் அவனுக்கு முழுமையான நியாயங்களையும் அவகாசங்களையும் அல்லாஹ் கொடுத்து விட்டான். அவ்வளவுதான். அல்லாஹ் 60 வருடம் வரைக்கும் யாரை வாழ வச்சுட்டானோ அவனுக்கு எல்லா சான்ஸையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். நீ எந்த உதிரையும் அல்லாஹ்ட்ட என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இதுல மாறி நம்ம வழங்கலாம். 50ல ஒரு மரணிக்கிறாரா அவனுக்கு ஒரு உதிராவது இருக்குது, கொஞ்சம் ஒரு 10 வருஷம் அவன் லேட் ஆகலன்றது. 20 வயசுல மரணிக்கிறாரா அவனுக்கு ஒரு உதிராவது என்ன செய்யுது, என்ன அல்லாஹ் அவகாசம் தரலேன்னு அவன் சொல்றதுக்கு ஒரு உதிராவது என்ன செய்யறது இருக்குது. அந்த உதிர் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா, அல்லாஹ் அதை எப்படி கையாள்வான், அது இரண்டாவது அம்சம். ஆனா சொல்வதற்கு ஒரு காரணமாக டைம் அவகாசத்தை யாரும் சொல்லலாமா இல்லையா, எனக்கு டைம் தரலன்னு சொல்லி அது யாரும். ஆனா யாரு மன் பலக சித்தீன சனா 60 அடைந்தால் ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ரி, வயதுல அல்லாஹ் உனக்கு எல்லா அவகாசத்தையும் என்ன செஞ்சிட்டான் அவனுக்கு. இதுதான் தலைப்பு, இமாம் புகாரியுடைய தலைப்பு. இப்ப பாருங்க, முதலாவது என்ன கொண்டு வர்றாரு? குர்ஆன் வசனம். முதல்ல என்ன கொண்டு வர்றாரு? குர்ஆன் வசனம். லிகௌலிஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தை, அவலம் நுஅம்மிர்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅகுமுன் நதீர். இது சூரா ஃபாத்திர்ல 37வது வசனம். சூரா ஃபாத்திர் 37வது வசனம். அவலம் நுஅம்மிர்க்கும், உமர் வயது, அவலம் நுஅம்மிர்க்கும், நாம் உங்களுக்கு காலத்தை தரவில்லையா, உங்களை வாழ வைக்கவில்லை, அவகாசம் தரவில்லையா? மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், படிப்பினை பெறவன், விழிப்புணர்வு பெறவன் பெறக்கூடிய அளவிலான ஒரு காலத்தை உங்களுக்கு நான் தரவில்லையா? கொஞ்சம் யோசிச்சு சிந்திக்கக்கூடிய அவகாசத்தை நான் உங்களுக்கு தரவில்லையா? அந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? எப்படி சொல்றேன் அல்லாஹ் தஆலா, மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறவன், புத்தி பெறணும் என்று நினைக்கிறவன், திருந்தணும் என்று நினைக்கிறவனுக்கு கிடைக்க வேண்டிய அளவுக்கான அவகாசத்தை நான் உங்களுக்கு என்னது தரவில்லையா? வஜாஅக்குமுன் நதீர், நீங்கள் புரிந்து கொள்கின்ற அமைப்பில் ஒரு எச்சரிக்கையும் உங்களுக்கு வரவில்லையா? எல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சது வந்தது அப்படின்றாங்க. இந்த வஜாஅக்குமுன் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை வந்தது அப்படின்றதுக்கு இமாம் புகாரி தொடர்ந்து என்ன செய்ய, யானி அஷ்ஷைப என்று போட்டுகிறார். அதாவது வயதுபம் அப்படி என்று இமாம் புகாரி என்ன செய்றாரு, போடுறாரு. நதீர் என்றது எச்சரிக்கை, எச்சரிக்கை தரக்கூடிய ஒன்று என்று அர்த்தம். இந்த இடத்துல இமாம் புகாரி என்ன சொல்றாருன்னா, ஷைப், அதாவது வயது உங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னா இது உங்களுக்கு நதீர். நதீர் என்றா இந்த உலகத்திலேயே நீ இப்ப திருந்தனும், உன்னோட வாழ்க்கை முடிய போகிறது, உனக்கு என்ன அவகாசம் முடிய போகிறது, நீ இதெல்லாம் யோசிச்சு நடந்து கொள்ளணும், இறைவனை அச்சப்பட வேண்டும், உலக ஆசைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை அதுல டோட்டலா என்ன செய்கிறது இருக்கிறது. இதுவும் உங்களுக்கு வரவில்லையா? அல்லாஹ் தஆலா அந்த உம்ரோட வயதோடு சேர்த்து சொல்வதனால இமாம் புகாரி என்ன செய்யறாரு, இதுல அர்த்தம் இதுதான். இந்த மாதிரி தஃசீரை நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, அதுக்கு பண்ணி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்கன்னு சொன்னால், எச்சரிக்கை, எச்சரிக்கின்ற தூதர், எச்சரிக்கை, எச்சரிக்கின்ற தூதர், இந்த மூன்று மெச்.
மூன்றுமே அல்லாஹ் தஆலா இடத்துல ஒரு ஒன்றை பொதுவா பயன்படுத்துறான்னா மூன்று அடங்குற மாதிரி என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது அல் குர்ஆன் வசனத்தை இமாம் புகாரி முதலா போடுறாரு. போட்டுட்டு அடுத்ததாக 6419 இலக்கம். இப்ப நான் இன்னொரு புரிஞ்சுக்கிறோம் என்னன்னு சொன்னா, எல்லா விஷயங்களையும் குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்துட்டு ஹதீஸை கொண்டு வரக்கூடிய இமாம் புகாரி குர்ஆனுக்கு முரணான ஒரு செய்தியை புகார்ல பதியன்னு நினைப்பாரா? நினைக்கணுமா இல்லையா? சுபஹான்ல எதை கொண்டு வந்தாலும் ஒரு பாபுல முதலா தலைப்பு என்ன? குர்ஆன் வசனம். அதுக்கு ஏத்த மாதிரியான குர்ஆன் வசனம், அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம், அதுக்கப்புறம் ஹதீஸ். அப்ப எப்படி அந்த குர்ஆன், இமாம் புகாரி ஒரு ஹாஃபிஸ், மனநம் உள்ளவர். ஹாஃபிலன்னு சொல்றது ஹதீஸுக்கு தான். அன்றைய காலத்திலே, அன்றைக்கு குர்ஆன் மனமிடுறது ஒரு சப்ஜெக்டே அல்ல. அன்றைக்கு 9 வயசு 10 வயசுல குர்ஆனை முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்குள்ள செய்தி என்ன செய்யறாரு இமாம் புகாரி? ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு குர்ஆன் வசனம் கொண்டு வந்து கொண்டு வராருண்டா. புகார்ல நீங்க பார்க்கலாம், கிதாபு தஃசீர் ஒரு பாபு இருக்குது. தஃசீர் சூரத்துல் பக்ரா இருந்து குல் பிரப்பின் நாஸ் வரைக்கும் தஃசீர். இது புகார்ல என்ன செய்யும் ஒரு தனி செக்ஷன். இப்படி என்னது குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு அறிஞராக என்ன செஞ்சாரு, இருந்தாரு. வெறுமனே சையான ஹதீஸ் கொண்டு சரி நான் மெசேஜ் கொடுத்துட்டு போற லெவல்ல அவர் என்ன செய்யல, அவர் இருக்கவில்லை. பாருங்க, அடுத்த செய்தியாக, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால அதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால அதரல்லாஹு இலம்ரஇன் அஹ்ஹர அஜலஹு ஹத்தா பலகஹு 60 சனா. அல்லாஹ் தஆலா எந்த மனிதருக்கு 60 வயதை அடைகின்ற அளவுக்கு காலத்தை பிற்படுத்தினானோ அவருக்கு அல்லாஹ்விடத்தில் நியாயம் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா வழிமுறைகளையும் அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். அல்லாஹ்ட்ட போய் என்ன செய்யலாது, அவருக்கு எந்த உதிரும் கிடையாது. கால அடிப்படையில உதிர் இருக்கு, தேடுறதுக்கு உதிர் இருக்கு, படிப்பினை பெறத்துக்கு உதிர் இருக்குது, எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வாய்ப்புகள் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டா, ஏற்படுத்திட்டா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரிடத்திலிருந்து உதிரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எடுத்துக்கொள்ள மாட்டான். காரணத்தை அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்ள மாட்டான். குர்ஆன்ல வருது என்னது, வலவ் அல்கா மஆதீரா. மஆதீர்ன்றது ரீசன்ஸ். அவனுடைய எந்த ரீசன் அவனை கொண்டு வந்து அல்லாஹ்ட்ட சொன்னாலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி அல்லாஹ் தஆலா மறுமை நாளுடைய நிலையில வச்சுக்கிறான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலா சொல்றாங்க, யாருக்கு இது கிடையவே கிடையாது. 60 வயதை தாண்டிட்டான். 60 வயதை தாண்டி விட்டால் யாருக்கும் கிடையாது. சிலர் 57 வயசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அரபுல 60 தாண்டிப்பாங்க. அரபுல என்ன செஞ்சிருப்பாங்க, அவர் 60 தாண்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாகின வயதுல நான் மௌத்தாகணும்டா அது எந்த வயது அப்படி நினைக்கிறவங்க என்ன நினைக்கணும், அரபு நினைக்கணும். விளங்கிட்டா? அரபு தான் அங்க சப்ஜெக்ட், இதல்ல. அதனால 60 நீங்க சொல்லப்படுறது அரபு மாத கணக்கு. அரபு மாத கணக்குல தான் இது என்ன செய்கிறது, இது சொல்லப்படுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு செய்தி. அடுத்ததாக வந்து என்னன்னு சொன்னால் 6420வது இலக்கத்துல நீங்க பாருங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்த ஹதீஸ் இது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல முதலாவது ஒரு ஹதீஸ், அடுத்தது இரண்டாவது ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யஸாலு கல்புல் கபீரி ஷாப்பன் ஃபித்னத்தைன். லா யஸாலு கல்புல் கபீர், பெரியவருடைய உள்ளம் இதயம் இளமையாகவே இரண்டு விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கும். வயது போனாலும் அவருக்கு இரண்டு விஷயத்துல இளமை தன்மை என்ன செய்யும், கூடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து நம்ம எப்ப நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன், எழுத்தாளர்கள் தத்துவியாளர்கள் பேசுற பேச்சு அல்ல, அது ஒரு வசனத்துக்கு அழகா இருக்கும். இது பேசுறது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். அப்ப அவங்க வந்து கருத்துப்பட சும்மா என்னது ஒரு அணி, உருவக அணி, இந்த உவமை அணி என்றதுக்காக என்ன செய்ய மாட்டாங்க, அணியை ஏற்றி அதை சொல்ல மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா என்னதுக்காண்டி சொல்றாங்க? இதுதான் வகை, இதான் உண்மை, யதார்த்தம் என்கின்ற அடிப்படை சொல்ல. இல்லையென்றா ரசூல் இதே விஷயத்தை மத்தவங்க சொல்லக்குள்ள பெரிய அது ஒரு பழமொழி மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்க, அதை சொல்லியிருப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் இயல்பா என்ன செய்றாங்க, அதை சொல்றாங்க. பாருங்க, லா யஸாலு கல்புல் கபீரி ஷாப்பன் ஃபித்னத்தை, இரண்டு விஷயத்தில் பெரியவருடைய இதயம் இளமையாகவே என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். ஃபி ஹுப்பித் துன்யா வ தூலில் அமல், உலக மோகம், உலகத்துடைய பற்றிலும் தூளுல் அமல், நீண்ட ஆசையிலும். ஆசை வந்து என்ன செய்யும், வயது வர வர வளர்ந்து கொண்டே வரும். வயது வர வர ஆசை என்ன செய்யும், வளர்ந்து கொண்டே வரும். ஆனா சட்டப்படி உலகியல் அடிப்படையில யோசிச்சா வயது வர வர ஆசை குறைஞ்சிட்டே வரும். ஏன்னா அவருக்கு விளங்குதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு அனுபவப்பட்டு எல்லாம் இருக்கு. ஆனா என்ன செய்யும்னா, ஒரு இளைஞன் ஒரு ஆசைய ஆசைப்பட்டுட்டு போராடிட்டு விடுற மாதிரி ஒரு வயது என்ன செய்ய மாட்டான், அதை விட மாட்டான். அதுல ஒரு பெரிய ஒரு பற்று அவனுக்கு என்ன செய்யும், அதுல உண்டாகும். அது மிஸ் ஆகினா அவனுடைய பேச்சுக்கெல்லாம் சாதாரணமா என்ன செய்யாது, இருக்காது. பெரும் சாதா, அதாவது சின்ன இளைஞர்கள் வந்து பெரியவங்களோட ஒப்பிட்டு பாக்க எப்படி கஞ்சனாய்க்கிறான்னு இளைஞன் என்ன செய்வான், யோசிப்பான். ஏன் நீ அந்த ஏஜுக்கு நான் வரல, அந்த ஏஜுக்கு வரக்குள்ள உனக்கு அதே பற்றி என்ன செய்யும், அது வர. ஏன் அவ எல்லா சூழல் பிரச்சனை அது இதெல்லாம் யோசிச்சு அதுல என்ன செய்வான், ஒரு புடிப்போட இருப்பான். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யஸாலு கல்புல் கபீர் ஷாப்பன் ஃபித்னத்தை, இரண்டு விஷயத்தில் இளமையாகவே இருந்து கொண்டிருக்கும். ஃபி ஹுப்பித் துன்யா வ தூலில் அமல், நீண்ட ஆசையிலும், அதே போல ஹுப்புத் பாரு இமாம் புகாரி வ தூலி அமலி வ தூலிஹி, அந்த தூள் என்ற சொல்ல போட்டார் தலைப்புல பாத்தீங்கன்னா நீளம், அது எங்கிருந்து எடுத்துக்கிறாரு, இதுதான். இதான் இமாம் புகாரி அந்த சொல்லு கூட என்ன செஞ்சிருப்பாரு, தலைப்பு ஹதீஸ்ல இருந்து எடுத்திருக்க நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், அடுத்தது பாருங்க, இதே செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக 6421 இலக்கம். அடுத்த இலக்கத்துல வேறு வார்த்தைகளோடு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த இலக்கத்தில் வேறு வார்த்தையோடு எப்படி, யக்பரு இப்னு ஆதம் வயக்பரு மஅஹு இஸ்னான், யக்பரு இப்னு ஆதம் வயக்பரு மஅஹு இஸ்னான். ஆதமுடைய மகன் வளர்ந்து கொண்டே வருகிறான் வயதுல, அவனோடு இரண்டு விஷயம் வளர்ந்து கொண்டே வருகிறது, அவனோடு இரண்டு விஷயம் வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, ஹுப்புல் மால், ஹுப்பு துன்யா, நாங்க அதுல அதே வார்த்தை ஹுப்புல் மால், என்ன பொருளாதார ஆசை. ஹுப்பு துன்யாடா ஹுப்புல் மால் தான், ஹுப்பு துன்யாடா ஹுப்புல் மால் தான். வ தூலில் உமுர், தூளுல் அமலண்டா நீண்ட கால ஆசை, ஆனா தூளுல் உமுர் நீண்ட வயது.
நான் இப்ப மௌத்தாக மாட்டேன். அது நிறைய பேர் மௌத்தாக கூடான்னு நினைக்கிறாங்க. இல்ல, நான் இப்ப மௌத்தாக மாட்டேன் அப்படிதான் நினைக்கிறேன். எதை எடுத்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னைய மௌத்தாக்க மாட்டான் அப்படி என்ற எண்ணத்தோடு தான் நிறைய பேர் வாழ்றாங்க. எதை எடுத்தாலும் சரி, மௌத்தாக்குவான நம்பிக்கை ஒரு பக்கத்துல இருக்குது. நான் இதை முடியும் வரைக்கும் மௌத்தாக்க மாட்டேன், நானே ஒரு 4 குடும்பத்துக்கு பொறுப்பாக்கிறேன், அதனால அல்லாஹ் என்னை மௌத்தாக்க மாட்டான். அதை முடிச்ச பிறகு அல்லாஹ் என்ன செய்வான், மௌத்தாக்கும். நான் ஒரு கடனை கொடுக்க வைக்கிறேன், அதுக்கு முந்தி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், என்னை மௌத்தாக்க மாட்டான். கடனை கொடுத்த பிறகு அல்லாஹ் தாலா மௌத்தாக்குவான். நான் இப்ப ஒரு முக்கியமான மார்க்க வேலையில் ஈடுபடுறேன், அதனால அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மௌத்தாக்க மாட்டான். எல்லா பொறுப்புகளை முடிஞ்சவரா மௌத்தாக்குவான். நான் உங்களுக்கு எது மறந்துட்டு, முஸப் பின் உமைர் மரணிச்சது மறந்துட்டு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிச்சது மறந்துட்டு, பெரும் பெரும் தியாகிகள் மரணித்தது மறந்துட்டு, நபிமார்கள் கொல்லப்பட்டது மறந்துட்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு இந்த உலகத்துல எவன்லையும் தேவையில்லை. நாங்க தான் அவன் பக்கம் என்னது தேவையுடையவன். அவன் எவ்வளவு பெரிய உயர்ந்து இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யறவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு அவன்ல எந்த தேவையும் கிடையாது. அவர் நபியாக இருந்தாலும் சரி, எந்த உச்சகட்டம் உள்ளவனா அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் தஆலா அஜலை அந்த அடிப்படையில் வைப்பது கிடையாது. இவர் எவ்வளவு முக்கியம் என்பதில் எத்தனையோ ஃபசாது ஃபாசிக்குகளாக வாழக்கூடியவர்கள் உலகத்துல வாழ்வாங்க. நல்லவர் என்ன செய்வார், ஊர்ல மௌத்தாக போவார். அதனால அல்லாஹ்வுக்கு அது கிடையாது, அந்த பார்வை கிடையாது. ஆனா மனிதன் என்ன நினைப்பான்டா, நான் இப்ப இல்ல, நாளை இல்ல, நாளை மறுநாள் இல்ல, இன்னும் டைம் இருக்குது, இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் என்ன செய்வான், நினைப்பான். இதுல அது வளர்ந்து கொண்டே வருவாட்டாங்க, சொல்லி டெவலப் ஆக மாட்டாங்க, அபிவிருத்தி அடையும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது வந்து இப்ப இன்றைக்கு இருக்கிற மாதிரி இல்ல, நான் அடுத்த வருடம் வரக்குள்ள இந்த ஆசை இன்னும் கொஞ்சம் வளரும், அதுக்கு அடுத்த வருடம் வரக்குள்ள இன்னும் கொஞ்சம் வளரும். 60ஆகக்குள்ள 100 வருஷம் ஆசை வந்திருக்கும் அவனுக்கு. 20 உள்ளவனுக்கு அந்த ஆசை என்ன செய்யும், குறையத்தான் இருக்கும். ஆனா 60,000 நேரத்தில் அவனுக்கு எப்படி இருக்கும், 100 வருட ஆசை என்ன செய்யும், அவனுக்கு வளர்ந்திருக்கும் என்கின்ற செய்தியை நம்ம இந்த ஹதீஸிலிருந்து நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுல யக்பரு என்ற வார்த்தை வந்திருக்கிறது. அறிவிப்புகள் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாரு, யக்பரு யக்புரு இரண்டு என்ன செய்யலாம், இதுல சொல்லலாம். அரபுல வந்து யக்புரு அப்படி என்று சொன்னால் அதாவது வளர்றதை சொல்றது இல்ல, மகத்துவத்தை சொல்றது. யக்புரு என்று சொல் வந்தா அதாவது இது வந்து மிக முக்கியமானது, மிக அவசியமானது என்கின்ற அந்த அடிப்படையில் பெருமையாகிறது. யக்பரு என்றது வளர்ச்சி, பிசிக்கல் வளர்ச்சி, விளங்கிட்டா அதை சொல்றது. இதுல ரெண்டு வச்சாலும் என்னது இதுல பொருந்தும் என்று இமாம் அதாவது இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம்.